நான் கொமர்ஸ் படித்தேன். 400 வெட்டு 400 டோட்டல் 4 பாட சிலபஸில் 396 மார்க்ஸ் எடுத்து மேனேஜ்மெண்ட்டில் மாவட்ட ரீதியாக 6வது இடத்துல மேனேஜ்மெண்ட்டுக்கு என்டர் பண்ணினார். என் வாழ்க்கை நிலை இப்போ நானும் இலங்கையில் படித்த பட்டதாரி. நாங்கள் ஏ லெவல் படிக்க நான் கொமர்ஸ் படித்தேன். 400 வெட்டு 400 டோட்டல் 4 பாட சிலபஸில் 396 மார்க்ஸ் எடுத்து மேனேஜ்மெண்ட்டில் மாவட்ட ரீதியாக 6வது இடத்துல மேனேஜ்மெண்ட்டுக்கு என்டர் பண்ணினார். என் வாழ்க்கை நிலை இப்போ கோழி வெட்டுறேன். என்ன வெட்டுறேன்? கோழி வெட்டுறேன். இதுக்கெல்லாம் ஏனையா படிக்கணும்? படிக்காம அப்பயே கோழி வெட்டுறது அப்படி, மீன் வெட்டுறது அப்படி என்று படிச்சிருந்தா
இந்த நாடு ஓடி.
நம்ம நிலை எங்க எப்பயோ நாங்க நல்லா இருந்திருப்போம். இதெல்லாம் தலைவிதி என்று சொல்றதா, எழுத்தென்று சொல்றதா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதி என்று சொல்றதா என்ன? அதுவும் ஒரு கோழி இல்லை, 2 கோழி. சும்மா தூக்கி வெட்ட போறேன், மிஷின் ஆன் பண்ணி வெட்ட போறேன். என்ன?